நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குருவை நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன், உங்க வாழ்க்கையில அனைவருமே பார்க்கக்கூடிய பலன் மந்த்லி பலன், மே மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் மே மாசம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. இது சூப்பரான யோகம். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் இணைஞ்சு சேர்ந்து இருக்கிறாங்க. இது அதை விட நல்ல ஒரு யோகம். சூரிய பகவான் உச்சத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு வர்றார். இது அதை விட சிறப்பான யோகம். இந்த மே மாசத்துல பாருங்க ரொம்ப விசேஷம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு அஞ்சு மூர்த்தம் இந்த மாசத்துல இருக்கு. வேற எந்த ஒரு சுபகாரியம் கிடையாது. மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய சுபகாரியங்கள், சுப மூர்த்தங்கள், நிறைய மூர்த்தம் இருக்குது. அதுவும் வளப தேய்பிறை மூர்த்தமாக நிறைய இருக்குது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. வைகாசி பிறந்தாவே எல்லாருமே திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான். இந்த மந்திரி பலன் கொடுக்குறோமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாத்துங்க, முழுக்க முழுக்க கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்கோங்க, புதன் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார், சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்கு. பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த மே மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை ரிஷபராசியில் மட்டும் அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா இந்த ரிஷபம் தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ரிஷபராசிட்ட பிடிச்சதே தாங்க. ரிஷபராசியில பிடிச்சதே தான். எந்த விஷயம் ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்காம அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, நீதியோட இருப்பாங்க, நேர்மையான குணம் இருக்கும். இது எல்லாமே பாருங்க ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மே மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். நம்ம தொடர்ந்து ஆங்கில மாதம், தமிழ் மாதம் எல்லா மாதமும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப பாருங்க, ரிஷபராசி பதினோராம் பாவத்துல போய் நிப்பார் சுக்கிர பகவான். கிரகம் இப்ப பார்ப்போம், இல்ல கடைசி முடிவு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவது மே மாசம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அது வந்து மூணாம் பாவத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அதாவது கடக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானுங்கிற கிரகம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. பதினெட்டாம் பாவத்துல சூரியன் புதனும் சேர்ந்து இருக்கும். இதுல பாருங்க, ரெண்டு கிரக பயிற்சி வருது. கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி உங்க ராசிக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி உங்க ராசி வர்றாரு. உங்க ராசியை விட்டு குரு பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தாண்டி பயிற்சியாகி ரெண்டாம் பாவத்துல போய் குரு பகவான் சூப்பரா உட்கார்றாரு. இது மிகப்பெரிய ராஜயோகம். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. பத்தாம் பாவத்துல ராகு பகவான் இருப்பாரு. இதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா பாருங்க, ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல இப்பதான் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தியாகி இப்பதான் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரம்னா ஒண்ணு இல்லை கிடங்க, மே அதாவது இந்த ஸ்லோவா போகக்கூடிய ஒரு சூரியன் கதிர்வீச்சையில வேகமா போகக்கூடிய கிரகம் ஸ்லோவா போனா எப்படிப்பட்ட பலன் கொடுப்போம், மெதுவாக நகரும் போது மெதுவான ஒரு பலனை கொடுப்பா. அது இல்லாம வக்ரங்கிறது பாருங்க, எல்லாத்துக்குமே கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுக்கக்கூடிய அமைப்பு நிறைய இருந்திருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வக்ரனாவே ஒரு தடைகளை கொடுத்துதான் ஒரு வெற்றியை கொடுக்கும். அதுக்கான அமைப்புகளை யார் பார்த்திருப்பா? கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பதினோராம் இடத்துல வந்தாவே பாருங்க, ஆசை, இவங்களுடைய வருமானம், லாபம், இன்கம் இது எல்லாமே ஒரு சில தடைகளை கொடுத்துச்சு ரிஷபராசியை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு நம்ம சொல்லலாம், தசாபதி சரியில்லாதவங்களாம் பாருங்க ரொம்ப கஷ்டத்தை பார்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜென்ம குரு ஒரு சில பேருக்கு பாருங்க ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். ஆனால் இந்த வரக்கூடிய மே மாசம் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு பகவான் விலகி ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது இங்க வருமானத்தை, பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை, ஒரு இடமாற்றங்கள், நிறைய பேருக்கு பாருங்க கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை, கால்வலி நிறைய பேர் இருந்திருக்கும். அந்த ராகு வந்தாவே ஒரு ஆசை காட்டி பெருங்கொண்ட பணத்துல இன்கம்ல ஒரு தடையை கொடுத்து நிறைய தடையில கண்டிப்பா கொடுத்திருப்பார். இது மாதிரி நிறைய ஒரு ஒரு செலவுகளை அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார். ரிஷபராசியை பொறுத்தவரை வரவு விட செலவுகள் இருந்திருக்கும், இன்கம் ரொம்ப கம்மியா இருந்திருக்கும். இந்த ராகு ஏமாற்றத்தை கொடுப்பார். ஒரு நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையும் சரி, இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு சில தடையில கொடுத்திருப்பார் ஒரு சில பேருக்கு. ஏன்னா இந்த சுக்கிரபகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். யார் ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்காரோ அவங்க எல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன் நண்பர்கள், கூட்டாளிகள், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த ரிஷபராசிக்காரங்க எல்லாமே ஒரு மனக்குழப்பம் இவங்கள்ட்ட அதிகமா இருந்திருக்கும். எங்காச்சும் காசு பண்ணக்கூடாது, அந்த பணம் சார்ந்த விஷயம் வர்றதோ இல்ல பண பிரச்சனையோ வருமான பிரச்சனையோ இது மாதிரி நிறைய தடையில பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே பாருங்க இந்த மே மாசத்துல நிறைய நல்ல யோகம் இருக்கு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா சூப்பரான யோகம் இருக்குங்க. எத்தனை பேர் வீடு கட்டலாங்கிற பிளான் இருக்கோ கண்டிப்பா வீடை கட்ட பாருங்க. கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வந்தவன மீ வீடு மனை முகூர்த்தம் நீங்க போட்டாகணும். ஏன்னா வைகாசி ஒண்ணு பிறக்கும், வைகாசி மாசம் ஒன்னாம் தேதி பிறக்கும். மே மாசம் பதினாலாம் தேதி சூரியன் வந்து ஒரு ராசியில என்றாவர் வீடோ இடமோ பொருளாதாரமோ வருமானமோ இன்கமோ இது எல்லாமே தேடி வரும். நீங்க தேடி போகணும். யாரு ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கோ இதை எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா வீடு மனை யோகம் அரசாங்கம் மூலம் இல்ல அரசாங்கம் தொடர்பு மூலம் நிறைய பேருக்கு வரலாம். நீங்க எங்கே போய் பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகலாம். ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு சார்ந்த விஷயம், ஒரு அரசாங்கத்துல ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாம் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கலாம். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பா வரலாம். யார் ஜாதகத்துல தசாபத்துல இப்ப நல்லா இருக்கும், லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கும், இந்த அரசாங்க வேலை மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ இதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வீடு வாங்காதவங்க வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, நகையோ பணமோ சேமிப்போ எல்லாமே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். உங்க கையில பணமே இருக்காது, ஆனா நகை பொருளாதாரம் வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது கொஞ்சம் பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே தீர்த்து வச்சு உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுப்பாரு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், அந்த வழக்குகள் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா அமையும். எதனால நான் வழக்கு சாதகமாகும் சொல்றேன்னா, உங்க ராசியில இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து என்றாயிருவாரு. எப்ப மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு புதன் வந்துட்டாருன்னா புதன் வரக்கூடிய நட்சத்திரமே சூரிய நட்சத்திரத்துல வருவாரு. அப்ப கோர்ட்டு கேஸ் வழக்கு இடம் பிரச்சனை போய் பிரச்சனை அரசாங்கம் உள்ள வழக்கு பிரச்சனை சரி பண்ணி உங்களுக்கு நல்லா சாதகமா கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதனாலதான் நான் சொல்றேன், பொருளாதார வருமானம் இன்கம் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும், சகோதர சகோதரி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தா சரியாகும், கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கடனா இருந்தாலும் சரி இனிமே கடன் சுமை உங்களுக்கு குறையக்கூடிய நேரம் வருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் பலமாயி ராகு சனியோட சேர்ந்து இருக்காரு. யாருக்கு ஜாதகத்துல ராகு சனி சுக்கிரனோட சேர்ந்து நல்லா ஒரு பலமா இருக்கு அவங்களுக்குலாம் பாருங்க லாபம் வருமானம் தொழில் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா வரலாம். வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேலை இடமாற்றம் கண்டிப்பா வரலாம். நிறைய நிரந்தரமாக நல்ல ஒரு வேலை, ஒரு ப்ரொமோஷனான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, எனக்கு முன்னாடி நான் வாங்க முடியலன்னு வெயிட் பண்றீங்களா, எத்தனை பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களா, அவங்க ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த ரிஷபராசி பாத்துங்க. அப்ப எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு இல்ல. அப்ப எதிர்காலம் எப்படி இருக்கு? நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில படிப்பு கல்வி தடை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும், நிறைய இருக்கும். இனிமேதான் தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சுக்கிர பகவான் பலமாயிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த சூரிய பகவான் புதன் பகவான் பாருங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. புதன் உங்க ராசிக்கு வந்துட்டா பாருங்க, ரெண்டாம் வீட்டு வருமானத்துல வந்து உட்காந்துட்டாருன்னா வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. அப்ப வருமான பொருளாதாரம் தடை இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா குடும்பத்துக்கோ குழந்தைகளுக்கோ பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல நிறைய பிரச்சனை வழக்கு எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஜாதக தசாபதி நடந்தா அரசியல் ஃபீல்டு அரசாங்க ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. மெயினா கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெயினா மெக்கானிக்கல் துறை, மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை சொல்றேங்க, நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம், எத்தனை பேர் ஜாதகத்துல லாட்ரி யோகங்கிறதுன்னு கேக்குறீங்க, கண்டிப்பா ஜாதகத்துல பாருங்க. இப்ப தசாபதி நல்லா இருந்தா பதினோராம் இடத்துல ராகு சுக்கிரன் சனி இணைஞ்சிருக்கும் போது பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு வரணும். அப்ப ஜாதக தசாபதி இருந்தா இப்ப லாட்ரி யோகம் ஆட்டோமேட்டிக்கா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்டரி யோகம் உங்க பக்கம் சாதகமா இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் பாருங்க, எது எது இனிமே இனிமே தான் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா ரெண்டு மூணு மாசம் படாத கஷ்டப்பட்டுட்டீங்க ரிஷப ராசிக்காரங்க. இனிமே உங்களுடைய கஷ்டங்கள்லாம் குறைஞ்சு உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு அமைப்பா கண்டிப்பா இருக்கும். மெயினா கலைத்துறை நல்லா இருக்கும். மெயினா பாருங்க இந்த சினி ஃபீல்டு, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் உள்ள துறைகள் எல்லாமே நல்லா இருக்கும். அழகு சாதன பொருட்கள் சார்ந்த விஷயம், உணவு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமே தைரியமா எல்லா வேலையிலும் இறங்கி பாருங்க, நல்ல வெற்றிகள் கண்டிப்பா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க இந்த மே மாசத்துல பாத்துங்க. இனிமேதான் உங்களுக்கு நல்ல ஒரு நேரம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய விஷயத்துல ஏமாற்றத்தை இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க, வேலை உத்தியோகம் தடையை பார்த்துட்டீங்க, நிறைய செலவை பார்த்துட்டீங்க, வருமானம் இன்கமே சரியா இல்லை, குடும்பத்துல அம்மாவுடைய அப்பாவுடைய ஹெல்த்தோ இல்ல அம்மாவுடைய ஹெல்த்தோ, ஒரு குடும்பத்துல வம்பு வழக்கோ கோர்ட்டு கேஸோ, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க இடையில இப்ப பார்த்துருப்பீங்க, ரொம்ப செலவை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பாருங்க மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்துட்டாருன்னா அரசாங்க வேலை, அரசு முன் அலுவலகம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள், ஒரு குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாவது இந்த இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். ஏன்னா நிறைய தடைகளை பார்த்தீங்க, நிறைய தாமதத்தை பார்த்தீங்க, ஒரு வண்டி வாகனத்தை செலவை பார்த்தீங்க, ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய யோகமோ உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகும். உணவு சார்ந்த துறை, மெடிக்க, அதாவது இந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, இந்த கற்பனை சம்பந்தப்பட்ட கலை சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், எதுலையுமே பாருங்க அனுசரிச்சு போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தை தைரியம் வழிங்க, எல்லாமே ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நீசமானால நிறைய ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு இதெல்லாம் நிறைய பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்புகள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க தைரியமா எந்த காரியம் வந்தாலும் தைரியமா இருங்க, உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய மே மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.